நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். Psalm 37 verse 5. Commit your way to the Lord, trust also in him, and he shall bring it to pass. அன்பான சகோதர சகோதரிகளே, நல்ல வழியை கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருந்து ஜெபித்து தேர்ந்தெடுத்து அதை கர்த்தரிடம் ஒப்புவித்தோமானால் கர்த்தர் அவற்றை வாய்க்க பண்ணுவதாக இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நல்ல வழியை தெரிந்தெடுப்போம், கர்த்தரிடம் ஒப்புவிப்போம், வாய்க்கப் பெறுவோம். ஆமென். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னவரே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பலவீனங்களுக்காக, வியாதிகளுக்காக நம்முடைய சமூகத்திலே பாரத்தோடு வருகிறோம் ஆண்டவரே. ஒருவேளை டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மக்களுக்காக ஆண்டவரே, மாற்று சிறுநீரகம் பொருத்தப்பட்ட நிலைமையிலே மருத்துவமனையிலே ஐசியூவிலே இருக்கிற மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய படுக்கையை மாற்றி போடும் ஆண்டவரே. உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி அந்த பிள்ளைகளை தொட்டருளும். நீர் பூரண சுகத்தை தாரும். மெய்யாகவே நீர் வியாதிகளை சுகமாக்குகிறவர் என்று மக்கள் அறிந்து கொள்ளட்டும். உம்முடைய பாதத்திலே சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பலவீனங்களை உடைய மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களுக்கு பூரண சுகத்தை தந்து நீர் ஜீவிக்கிற தேவன் என்பதை மெய்ப்பியும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.